இந்த ப்ளூல பாத்தீங்கன்னா இந்த புட்டா வந்து எல்லோலயும் கிரீன்லயும் இருக்கு. இந்த கலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா எல்லாமே கான்ட்ராஸ்ட் முந்தானி. முந்தானி வந்து சூப்பர் கான்ட்ராஸ்ட் கிரீன் முந்தானி. மரூன் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னல் கலர். இந்த ஆரஞ்சு கான்ட்ராஸ்ட் இந்த நாவல் பழத்துக்கு நல்லா சூப்பரா தூக்கி கொடுக்குது. முந்தானி பாத்தீங்கன்னா பர்ஃபெக்ட் வாடாமல்லி கலர். முந்தானி நல்ல அழகான ப்ளூ முந்தானி. ரொம்ப அழகா ரொம்ப சட்டிலா இருக்கு இந்த முந்தானி. நல்ல பியூட்டிஃபுல் டார்க் கிரீன். அதுல வந்து நல்ல இந்த மஸ்டர்ட்ல வந்து டியூவல் டோன் பார்டர். அதனால இந்த ப்ளூல ஜரி கம்பைன் பண்ணா சூப்பர் கிராண்டா இருக்கு இந்த லுக். எதுக்குமே நீங்க போட்டு உடுத்திட்டு போலாம். இந்த கலெக்ஷன் அவ்வளவு சூப்பரா கிராண்டா இருக்கு. வணக்கம் அவிஷா அன்பர்களே. இன்னைக்கு அவிஷா கைத்தறி கதம்பம் ரொம்ப விசேஷமான கலெக்ஷன். இது வந்து நம்ம சவுத்ல இருந்து வருது. செட்டிநாடுனா நமக்கு மனசுல நினைக்க வருது ரெண்டு மூணு விஷயங்கள். ஒண்ணு, செட்டிநாடு சமையல் ரொம்ப பிரசித்தமானது, எல்லா இடத்துலயும் ரொம்ப ஃபேமஸ். செட்டிநாடுனா அடுத்தது நமக்கு ஞாபகம் வருது அந்த பெரிய பெரிய மாளிகைகள், செட்டிநாடு டோர்ஸ். ரொம்ப செட்டிநாடுல இருந்து அடுத்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் தான் வருது Chettinad Cotton சேலைகள். இந்த சேலைகள் வந்து ரொம்ப விரும்பி நிறைய பேர் கட்டுவாங்க. ஏன்னா Chettinad Cotton சேலைகள் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுள், பார்த்தாலும் லுக்கு சூப்பரா இருக்கும். இன்னைக்கு அவிஷால ஒரு special collection of Chettinad sarees உங்களுக்கு காமிக்க போறேன். நாங்க தினம் அவிஷா கைத்தறி கதம்பத்துல விதவிதமான சேலைகள், ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் உங்களுக்கு வீடியோல காமிக்கிறோம். இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. வாங்க நேரா சாரீஸை பார்ப்போம். இன்னைக்கு நான் காமிக்க போற Chettinad Cotton saree collection வந்து ரொம்ப விசேஷமான ரொம்ப வித்தியாசமான கலெக்ஷன். இது பாத்தீங்கன்னா இது எல்லாமே 1000 புட்டா சாரி சேலைகள். நாங்க போன தடவை கொஞ்சம் நாளைக்கு முன்னால ஒரு புது கலெக்ஷன் செட்டிநாடு ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அதுல 2-3 ஆயிரம் புட்டா சேலைகள் வந்து, ஆனா ரெஸ்பான்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் இந்த 1000 புட்டா சேலைகள் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வாங்கன்னாங்க. அதனால இன்னைக்கு கொண்டு வர சாரீஸ் எல்லாமே 1000 புட்டா சாரீஸ் தான். டிசைன்ஸ் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும், கலர்ஸ் தான் வித்தியாசம். நான் ஃபர்ஸ்ட் காமிக்க போறது பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் மயில் கழுத்து ப்ளூ. இந்த ப்ளூல பாத்தீங்கன்னா இந்த புட்டா வந்து எல்லோலயும் கிரீன்லயும் இருக்கு. கீழே வந்து மஸ்டர்ட் கலர் பார்டர், பார்டர்ல மயில், மாங்காய் பிஞ்சு, சலங்கை, கீழே ருத்ராட்சம் எல்லாம் இருக்கு. நார்மலா பாத்தீங்கன்னா Chettinad Cotton சாரீஸ்ல இந்த முந்தானி வந்து செல்ஃப்ல தான் இருக்கும். இந்த கலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா எல்லாமே கான்ட்ராஸ்ட் முந்தானி. இதுக்கு நல்ல இந்த ப்ளூக்கு வந்து பர்பிள் கலர் முந்தானி, சீர் பல்லு, இந்த பார்டர் வந்து முந்தானிலையும் வருது. இருங்க இந்த புடவையை ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். பியூட்டிஃபுல்லா இருக்கு, நல்ல சூப்பர் கிராண்டா இருக்கு இந்த புடவை. இந்த ஜரிகையால ஆபீஸ்க்கு போட்டுட்டு அங்கேருந்து நேரா ஒரு அக்கேஷன் போனா கூட இந்த புடவையை கட்டிட்டு போயிடலாம். இன்னொன்னு, Chettinad Cotton Sarees மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸி. இந்த சாரீஸ் தான் நீங்க ட்ரை கிளீன் பண்ண தேவையில்லை. கஞ்சி உங்களுக்கு இந்த கஞ்சி லுக் பிடிச்சிருந்தா போடலாம், இல்லைன்னா தேவையில்லை. வெறும்னே வீட்டுல ஹேண்ட் வாஷ் பண்ணுங்க மைல்ட் ஷாம்புவோட. கஞ்சி அஃப்கோர்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கஞ்சி போட்டுக்கோங்க, உங்களுக்கு லுக் இருந்தா போடலாம். உடுத்துனா நல்லா கிராண்டா இருக்கும். இன்னொன்னு ரொம்ப லைட் வெயிட்டாவும் இருக்கு. இந்த 1000 புட்டா சாரீஸ் எல்லாமே பிரைஸ் பாத்தீங்கன்னா 3150 ருபீஸ். இந்த கலெக்ஷன்ல ஒரு ஒரு கலெக்ஷன்ல 2 சாரீஸ் இருக்கு. ஏன்னா நிறைய டிமாண்ட் இருக்கிறதால நார்மலா அவிஷால பாத்தீங்கன்னா எல்லா புடவையிலும் ஒரு ப்ராடக்ட் தான் இருக்கும். ஆனா இந்த கலெக்ஷன்ல வந்து டிமாண்ட் நிறையங்கிறதால ஒரு ஒரு டிசைன் கலர்லயும் 2 பீஸ் இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனே வாங்கிருங்க. நான் அடுத்து காமிக்க போற சேலை பாத்தீங்கன்னா மரூன் பாடி, ஆரஞ்சு, நல்ல bright orange border, green checks பார்த்து கிரீன் அண்ட் எல்லோ புட்டாஸ். முந்தானி வந்து சூப்பர் கான்ட்ராஸ்ட் கிரீன் முந்தானி. இந்த மரூன் பாடிக்கு இதையும் நம்ம ட்ரேப் பண்ணி பார்த்துக்கலாம்.
மரூன் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னல் கலர். மரூனும் கிரீனுமே பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் வந்து ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னல் காம்பினேஷன். அதனால இந்த புடவை நீங்க கோயிலுக்கு அந்த மாதிரி எனி ட்ரெடிஷ்னல் அக்கேஷன் கொடுத்தீங்கன்னா கூட ரொம்ப அழகா இருக்கும். நம்ம அடுத்த புடவை பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பர் பர்பிள், நல்ல அழகான நவாப்பழ கலர் புடவை. அதுல வந்து இந்த ஜரிகை வந்து இந்த நவாப்பழ கான்ட்ராஸ்டுக்கு சூப்பரா இருக்கு. புட்டா நல்லா பிரைட் கிரீனும் மஞ்சளும் ஆரஞ்சு பார்டரு. இதுக்கு முந்தான பாத்தீங்கன்னா நல்ல கரும் பச்சை, டார்க் பாட்டில் கிரீன். இலைக்குள்ள இருந்து நாலு பழம் பாக்குற மாதிரி இருக்கு. இருங்க, இதையும் நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். சூப்பர் புடவை. இந்த ஆரஞ்சு கான்ட்ராஸ்ட் இந்த நாவல் பழத்துக்கு நல்லா சூப்பரா தூக்கி கொடுக்குது. இந்த சாரீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நேர்ல வந்து பார்க்கணும்னா எங்க அவிஷா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம 281 TTK road ஸ்டோருக்கு வந்து பார்த்து இந்த சாரீஸ்லாம் ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். நாங்க வாரத்துல 7 நாளும் திறந்திருக்கோம், 10 AM to 9 PM. நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் avishya.comக்கு வாங்க. வந்து Chettinad Cotton Sarees சர்ச் பண்ணுங்க. இந்த புடவை வந்து இன்னைக்கு நியூ ரிலீஸ், ஸ்டோர்ல இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே அவைலபிள், வெப்சைட்ல இன்னைக்கு லான்ச். ஸோ இது ரொம்ப பாப்புலர் கலெக்ஷன். பிடிச்சதுன்னா மிஸ் பண்ணாம உடனே வாங்கிடுங்க. நம்ம அடுத்து பார்க்க போற புடவை டார்க் கிரீன். இதுக்கு வந்து ஒரு மஸ்டர்ட் எல்லோ மாதிரி பார்டர். இந்த பார்டர்ல வந்து கொஞ்சம் கிரீன் ஓடி இருக்கு. நல்ல இந்த போல்ட் ஜரிகை, அதே மயிலும் ருத்ராட்சமும் தான். முந்தானி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முந்தானி பாத்தீங்கன்னா பர்ஃபெக்ட் வாடாமல்லி கலர். இந்த கிரீனுக்கும் வாடாமல்லி கலருக்கும் முந்தானை ரொம்ப அழகா கான்ட்ராஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கலெக்ஷன்ல இருக்க சாரீஸ் எல்லாமே இந்த கலர்ஸ் தான் நம்ம ஜுவல் டோன்ஸ்ன்னு சொல்லலாம். நல்ல பிரகாசமான கலர்ஸ். இருங்க, இதையும் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். சூப்பரா இருக்கு. அட்ராக்டிவ் பிரைசஸ் எல்லாம் 3150 ருபீஸ் தான். ரொம்ப அழகான ரொம்ப bright jewel colour collection, miss பண்ணிடாதீங்க இதெல்லாம். அடுத்த புடவை பாத்தீங்கன்னா நல்ல பியூட்டிஃபுல் பிங்க். டார்க் பிங்க்ல பாத்தீங்கன்னா நல்ல இந்த ஆரஞ்சு கலர் பார்டர். இந்த பிங்க்லயும் இந்த ஜரிகை வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. முந்தானி நல்ல அழகான ப்ளூ முந்தானி, நல்லா டார்க் ப்ளூ, அதாவது சஃபயர் ப்ளூ மாதிரி இருக்கு. ரூபி அண்ட் சஃபயர் போட்ட நெக்லஸ் மாதிரி இருக்கு இந்த கலர் காம்பினேஷன். இந்த புடவையை வாங்க ட்ரேப் பண்ணி பார்த்துடலாம். இந்த சாரீஸ்லாம் இன்னொரு அட்வான்டேஜ் நான் சொன்னேனான்னு தெரியல, ரொம்ப லேசா இருக்கு, உடம்புல இருக்கிறதே தெரியல. அதனால நீங்க ஹோல் டே போட்டா கூட ரொம்ப லைட்டா இருக்கும். அது மட்டும் இல்ல, அவிஷால வந்து இப்போ ஒரு 30 செகண்ட் சாரி சர்வீஸ் இருக்கு. அதாவது இந்த புடவை வந்து உங்களுக்கு புடவை கட்டுறதுக்கு நேரம் இல்ல, ஒரு அக்கேஷனுக்கு அவசரமா போகணும், இல்லாட்டி புடவை கட்ட தெரியாதவங்களுக்கு வாங்குறீங்கன்னா இந்த புடவை அவிஷால வாங்கிட்டு மேக் this readymade சாரின்ற ஆப்ஷன் நீங்க சூஸ் பண்ணீங்கன்னா எங்க டீம் உங்களுக்கு மெஷர்மெண்ட் ஃபார்ம் அனுப்புவாங்க. ஸ்டோர்லயும் இந்த ஆப்ஷன் இருக்கு. எங்களுக்கு வேண்டியது மூணே மூணு மெஷர்மெண்ட் தான். வேஸ்ட், ஹிப்பு, அப்புறம் வேஸ்ட்ல இருந்து கீழே வரைக்கும். அதாவது நீங்க ஹீல்ஸ் போட்டு தான் புடவை கட்டுறீங்கன்னா ஹீல்ஸ் லைன் 10 வரைக்கும். ஸோ அந்த இந்த 3 மெஷர்மெண்ட்ஸ் நீங்க கொடுத்தீங்கன்னா இந்த சாரியை ரெடிமேட் சாரியா நாங்களே கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம பார்க்க போற அடுத்த புடவை இந்த கலெக்ஷன்ல பியூட்டிஃபுல் மரூன். மரூன்ல வந்து ஆரஞ்சு பார்டர், முந்தானி வந்து அழகான ப்ளூ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா இருக்கு. மரூனும் ப்ளூவும் கலந்த கலர் மாதிரி இருக்கு, டபுள் டோனு. ரொம்ப அழகா ரொம்ப சட்டிலா இருக்கு இந்த முந்தானி. இது வரைக்கும் காமிச்சதெல்லாம் ரொம்ப பிரைட் கலர்ஸ் தான். இந்த கலர் காம்பினேஷன் கொஞ்சம் சட்டிலா கொஞ்சம் டெமியூரா இருக்கு.
பாருங்க, ட்ரேப் பண்ணாலே இந்த காம்பினேஷன் வந்து அந்த மாதிரி பிரகாசமா இல்லாம ரொம்ப கொஞ்சம் சட்டிலா இருக்கு. சட்டில் லுக் வேணும்னா இந்த கலெக்ஷன்ல இது சூப்பர் சாரி. இந்த சாரீஸ்லாம் நீங்க நேர்ல வந்து பார்க்கணும்னா அவிஷா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம 281 TTK road. நாங்க வாரத்துல 7 நாளும் திறந்திருக்கோம். 10 AM to 9 PM. ஸ்டோருக்கு வந்து பார்த்து ட்ரை பண்ணி வாங்கலாம். நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க, வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா நாங்க கிட்டத்தட்ட 40 கண்ட்ரிஸ் குரியர் பண்றோங்க. இந்த சாரீஸ் நீங்க எங்கேருந்து வாங்கணும்னாலும் நீங்க எங்க வெப்சைட் avisha.com போயிட்டு Chettinad Cotton 1000 Butta Sarees search பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன்லாம் வரும். நீங்க ஆன்லைன்ல பார்த்து வாங்கலாம். இன்னொரு அட்வான்டேஜ் இந்த சேலைகள்ல, இந்த சேலைகள் வந்து எங்களுக்காக செய்யற வீவர் செய்யறது. ஸோ உங்களுக்கு மல்டிபிள் பீசஸ் வேணும்னாலும் எங்களால ஆர்டர் எடுக்க முடியும். அதாவது ஒரு கல்யாணத்துக்கு பிரைட் மேட் சாரீஸ் வேணும், ஏன்னா ஜரிகை இருக்கு, கிராண்டா இருக்கும் அப்படின்னா கூட ஒரே கலர் இல்லைன்னா ஒரே டிசைன் மல்டிபிள் கலர்ஸ் இந்த சாரீஸ் எங்களால கொடுக்க முடியும். நீங்க வெப்சைட்டுக்கே வர வேண்டாம், வாட்ஸ்அப்ல வாங்கணும்னா எங்க வாட்ஸ்அப் நம்பர் 7305777291. இந்த புடவையோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்புனீங்கன்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் உங்களுக்கு எப்படி வாங்குறதுன்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. அடுத்த கலர் காம்பினேஷன் எமரல்ட் கிரீன், நல்ல பியூட்டிஃபுல் டார்க் கிரீன். அதுல வந்து நல்ல இந்த மஸ்டர்ட்ல வந்து டியூவல் டோன் பார்டர். என்ன அழகா இருக்கு பாருங்க இந்த முந்தானி. பிங்க்குக்கும் கீழே மரூனும் இருக்கு. ரொம்ப அழகா ரொம்ப பிரகாசமா இருக்கு. இருங்க, இதையும் நம்ம ட்ரேப் பண்ணி பார்க்கலாம். இந்த எமரல்டு அண்ட் ரூபி ஜுவல்லரி மாதிரி இருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு இந்த சாரி. இந்த கலெக்ஷன்ல இருக்க சாரீஸ் எல்லாம் ரொம்ப அழகா ரொம்ப அட்டகாசமா இருக்கு இந்த புடவை. அடுத்த புடவை நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்ச கலர் இது ராமர் ப்ளூ. ராமர் ப்ளூல இந்த மஞ்சள்ல கீழே இருக்க பார்டர்ல பாருங்க, இந்த ராமர் ப்ளூவோட இந்த மஸ்டர்ட் எல்லோ வந்து டியூவல் டோன் மாதிரி இருக்கு. நல்ல இதுக்கும் பியூட்டிஃபுல் பிங்க் முந்தான. நல்லா இந்த ப்ளூக்கும் இந்த பிங்க்குக்கும் கான்ட்ராஸ்ட் ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல் கலர். இதுவும் பாத்தீங்கன்னா நிறைய ஜுவல் டோன்ஸ் தான், ரொம்ப டார்க் பிரைட் கலர்ஸ். இது வந்து நான் முன்ன காமிச்ச அந்த மரூன் மாதிரி கொஞ்சம் சட்டில் கலர். இந்த காம்பினேஷன்ல இது சட்டில் கலர், மற்ற இடத்துல இதை பிரைட் தான் சொல்லுவோம். இந்த கலெக்ஷன்ல அடுத்த புடவை நல்லா பியூட்டிஃபுல் அரக்கு, டார்க் அரக்கு. அதுக்கு வந்து ஆரஞ்சு கலர் பார்டர். முந்தானி பாத்தீங்கன்னா நல்ல கருநீலம், பியூட்டிஃபுல் ப்ளூ, சஃபயர் ப்ளூன்னு சொல்லலாம் இந்த அரக்கோட. இது கருநீலம் இல்ல. அதுல பாத்தீங்கன்னா இந்த முந்தானியில ஜரி லைன்ஸ் ஓடுது. அதனால இந்த ப்ளூல ஜரி கம்பைன் பண்ணா சூப்பர் கிராண்டா இருக்கு இந்த லுக்கு. பாருங்க இந்த அரக்கம் ப்ளூவும் Chettinad Cotton Sarees நிறைய பேர் வந்து இது வந்து கொஞ்சம் மென்மையா தான் இருக்கும், இவ்வளோ பிரைட்டா இருக்காது, சட்டிலா இருக்கும்பாங்க. இந்த கலெக்ஷன்ல இருக்க செட்டிநாடு சாரீஸ்லாம் அவ்வளோ கிராண்டா இருக்கு. கோயிலுக்கு, ஒரு ஸ்மால் அக்கேஷன் எதுக்குமே நீங்க போட்டு உடுத்திட்டு போலாம். இந்த கலெக்ஷன் அவ்வளோ சூப்பரா கிராண்டா இருக்கு. நான் அடுத்து காமிக்க போற Chettinad Cotton சாரி இது ஒரு அழகான பர்பிள். இது ஒரு வாடாமல்லி கலர் மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். இந்த ஆயிரம் புட்டா வந்து மஞ்சள்லயும் பச்சையிலயும் இருக்கு. ஜரிகை மேல வந்து ஆரஞ்சு பார்டர், முந்தானி ஒரு பியூட்டிஃபுல் மயில் கழுத்து, வாடாமல்லியோட மயில் கழுத்து கலர் பார்டர். அவ்வளோ அழகா இருக்கு இந்த முந்தானை. இந்த கலர் கான்ட்ராஸ்டும் ரொம்ப சூப்பர். அதாவது இந்த கலர் கான்ட்ராஸ்ட் தான், இந்த டார்க் கலர் ரெண்டு பிரைட் கலர் ஒன்னா வரும் நம்ம மனசுல நினைக்க மாட்டோம். ஆனா இந்த வீவர்ஸ் எவ்வளவு திறமைசாலிகள் பாருங்க, ரெண்டு பிரைட் கலர்ஸ காம்பினேஷன் கொடுத்து அதை வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லா கொண்டு வந்திருக்காங்க.
சூப்பரா இருக்கு. கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப ஸ்பெஷல். அதாவது இது ஒரு புடவை வாங்கலாம்னா இந்த அவ்வளோ பிரைட்டா இதை உடுத்தினாலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ஃபீலே வந்து ரொம்ப அட்டகாசமான கலர் காம்பினேஷன். உங்க கலெக்ஷன்ல இருக்க அடுத்த புடவை நல்ல பியூட்டிஃபுல் சஃபயர் ப்ளூ. சஃபயர் ப்ளூனா இந்த மஸ்டர்ட் பார்டர், மஸ்டர்ட்ல ப்ளூ கலந்துருக்கு. பியூட்டிஃபுல் அழகான மரூன் கலர் முந்தான. ரொம்ப இதுவும் வந்து ஒரு ஒரு கலர் காம்பினேஷனும் இந்த கலெக்ஷன்ல கண்ணில் ஒத்திக்கலாம் போல இருக்கு. அதாவது ஒண்ணுத்துக்கு ஒண்ணு இது வந்து இதோட பெட்டர்னு நம்மளால சொல்லவே முடியல. ஒண்ணுன்னா சூப்பரா இருக்கு. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, உங்க வார்ட்ரோப்ல எந்த கலர் இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அந்த கலரை உடனே வாங்கிருங்க. நான் சொன்ன மாதிரி இந்த கலெக்ஷன் வந்து ரொம்ப பாப்புலர். போன தடவை வந்த கலெக்ஷன் எல்லாம் போயிடுச்சு. நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டதால உங்களுக்காக நாங்க ஸ்பெஷலா எங்க வீவர்ஸ் கிட்ட இருந்து 1000 புட்டா சாரீஸை தருவிச்சிருக்கோம். ஒரு ஒரு கலர்லயும் ரெண்டே ரெண்டு பீஸ் தான் இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மிஸ் பண்ணாம உடனே வாங்கிடுங்க. இன்னைக்கு வீடியோல உங்களுக்கு காமிக்கிற புடவைகள் இன்னைக்கு தான் எங்க வெப்சைட்லயும் லைவ் போகுது, ஸ்டோர்லயும் லைவ் போகுது. அதனால பிடிச்சிருந்ததுன்னா உடனே வாங்கிடுங்க. இந்த கலெக்ஷன்ல காமிக்கிற கடைசி புடவை பியூட்டிஃபுல் பாட்டில் கிரீன். பாட்டில் கிரீன்ல பாத்தீங்கன்னா அந்த மஸ்டர்ட் எல்லோ பார்டர், முந்தானி வந்து அழகான ஆனந்தா ப்ளூ, ரொம்ப அழகா இருக்கு இந்த புடவையும். இதுங்க இதையும் நம்ம ட்ரேப் பண்ணி பாத்துடலாம். சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த கிரீன் அண்ட் ப்ளூ காம்பினேஷன் ரொம்ப டைம்லெஸ். நிறைய பேர் இதை ரொம்ப விரும்புவீங்க. இந்த சேலைகள்லாம் ரொம்ப ஸ்பெஷலா உங்களுக்காக அவிஷ்யா வந்து செட்டிநாடுல இருந்து தெரிவிச்சிருக்க 1000 புட்டா கலெக்ஷன். இந்த சாரீஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா எங்க ஸ்டோர் 281 TTK ரோட்ல இருக்க ஆழ்வார்பேட் சென்னையில நீங்க வந்து இன்னைக்கே வந்து வாங்கிடுங்க. ஸ்டோர்ல நல்ல பெரிய ட்ரையல் ரூம் இருக்கு. நீங்க ட்ரேப் பண்ணி பார்த்து வாங்கலாம். நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் avishya.comக்கு போயிட்டு 1000 புட்டா சாரீஸ் சர்ச் பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன் இருக்கும். இல்லைன்னா எங்க வாட்ஸ்அப் நம்பர் 7305777291. இந்த புடவையோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா எங்க கஸ்டமர் சர்வீஸையும் எப்படி வாங்குறதுன்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்ல, இந்த மாசம் வந்து ஃபெஸ்டிவல் சீசன். அவிஷால ஒரு சூப்பர் ஆஃபர் இருக்கு, சூப்பர் சாண்டா ஆஃபர். ரெண்டு புடவை வாங்குனீங்கன்னா, புடவை மட்டும் இல்ல, ஒரு புடவை ஒரு குர்தா, இல்லைன்னா ஒரு புடவை ஒரு பிளவுஸ் எது வாங்குனீங்கனாலும் 10% ஆஃபர். மூணு புடவை வாங்குனீங்கன்னா ஒரு புடவை ஃப்ரீ. இது ரெண்டோட கோடும் நான் மேல போட்டிருக்கேன். 10% ஆஃப் வந்து கிறிஸ்மஸ் 10, பை 3 கெட் 1ஓட ஆஃபர் வந்து கிறிஸ்மஸ் 31. இந்த ரெண்டு ஆஃபரும் நீங்க அவிஷா ஸ்டோர்லயும் சரி எங்க வெப்சைட்லயும் யூஸ் பண்ணிட்டு இன்னைக்கே உங்க புடவை வாங்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி தினம் உங்களுக்கு வீடியோ பார்க்கணும்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. ஏன்னா நாங்க அவிஷா கைத்தறி கதம்பத்துல தினம் ஒரு வீடியோட வருவோம். நன்றி. நான் அவிஷால ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஆப் வந்து Google Play Store, Apple App Store ரெண்டுத்துலயுமே இருக்கு. நீங்க வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா over and above regular discounts, app discount ஒன்று 5% கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் டெய்லி நியூ அரைவல்ஸ் போட்டால் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எங்கள் புது கலெக்ஷன்ஸை டெய்லி பார்க்கலாம்.